வணக்கம் மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதமும் செய்திடல் வேண்டுமம்மா பங்கைய கை நலம் பார்க்கல்லவோ இந்த பாரெட்டு நலன்கள் வடன் மம்மா என்று கவிமணி கூடியிருக்கிறார் தற்காத்து தற்கொண்டான் பேணி தலை சான்ற சொற்காத்து சொர்விழா பெண் என்று திருவள்ளுவர் கூடியிருக்கிறார் அறுத்துப்பாடில் பெண்ணின் பெருந்தக்க யாவுள என்ற கேள்வியையும் கேட்டு அதற்கான பதிலை பொருட்பாடு பெண்ணே பெருமை உடைத்து என்று கூறியிருக்கிறார் காமத்து பாடலும் பெண்ணின் பெருந்தக்கது என்று கூறியிருக்கிறார் இவ்வாறாக நம்முடைய முன்னோர்கள் வந்து கூறிய பெண்ணின் பெருமைகளை மட்டும் நாம் இந்த மகளிர் தினத்தில் நினைவு கூறாமல் அதாவது வார்த்தையாக கூறிக்கொண்டிருக்காமல் செயல் வடிவில் காட்ட முற்பட வேண்டும் மேலும் இந்த மகளிர் தினத்தை நாம் வந்து மகளிர் மட்டுமே கொண்டாட வேண்டும் என்று கிடையாது ஆண்களோடு சேர்ந்து கொண்டாடலாமே ஆணும் நம்மளோடு சரி சமமாக பயணிப்பவர்கள் தானே ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் என்ற பாரதியின் சொல்லில் உள்ள உண்மையை உணர்ந்து செயல்படலாமே அந்த பெண்கள் வந்து வீட்டுக்குள்ள இருந்து ஜன்னல் வழியாக வீதியை பார்த்துட்டு இருந்தாங்க ஆனால் இன்றும் விண்வெளியிலிருந்து பிரபஞ்சத்தை பார்க்கிறோம் அந்த அளவுக்கு முன்னேற்றம் காணப்படுகிறது கல்வியில் அரசியலில் சினிமாவில் தொழில்துறையில் என்று எல்லா துறைகளிலும் முன்னேறி காணப்படுகிறோம் இதற்கெல்லாம் காரணம் என்னங்க நம்முடைய முன்னோர்கள் தான் அவர்கள் முன்னேறி சென்ற பாதையை நாம் பின்பற்றுவதுதான் அவர்கள் அந்த முன்னேற்றத்தை அடைய அந்த இலக்கை அடைய எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க எவ்வளவு தடைகளை அவர்கள் சந்தித்திருப்பார்கள் அவர்கள் அந்த பாதையில் உள்ள கண்ணையும் உள்ளையும் அகற்றியதால் தான் நாம் இன்று சுகமாக பயணித்து நம்மளுடைய வெற்றியை அடைய முடிகிறது வழியில்லாத வழியை காண்பித்த அந்த முன்னோர்களுக்கு நன்றி தினமாக கூட நாம் இந்த மகளிர் தினத்தை கொண்டாடலாமே பட்டங்கள் ஆழ்வதும் சட்டங்கள் செய்வதும் என்று பாரதியார் கூறியிருக்கிறார் சட்டங்கள் செய்ய பெண்களுக்கு இன்னும் சம உரிமை கிடைக்கவில்லை பெண்களுக்கோ பிரச்சனைகள் அதிகம் இதனால் பெண்களின் போடப்படும் சட்டங்களும் அதிகம் அந்த சட்டங்களை குறைக்க வழிவகை செய்யலாமே அவன் பெரியவன் இவள் பெரியவள் என்ற விவாதத்தை எல்லாம் விட்டுவிட்டு ஆணும் பெண்ணும் புரிதலுடன் இணைந்து தங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு வழி காணலாமே அந்த வழியை கூட வாழ்வியல் முறையாக பின்பற்றலாமே அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அதனினும் அரிது மங்கையராய் பிறத்தல் நன்றி வணக்கம் <laughs>